இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு நான் வாழ்த்துக்களை அறிவிக்கிறேன். தேவனுடைய பிள்ளையே, நாம் இயேசுவுக்காக சகிக்க வேண்டிய காரியங்கள் அநேகம் உண்டு. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருக்கும் பொழுது பாடுகளும் போராட்டங்களும் அவனுக்கு உண்டு. இயேசு கிறிஸ்து சொன்ன பிரகாரமாக, ஒருவன் என்னை பின்பற்ற வேண்டுமானால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை சுமக்க கடவன். அப்படிதான் அவன் இயேசுவை அறிந்து இயேசுவுக்கு பின்னாக செல்ல வேண்டும் என்று கர்த்தர் சொன்னார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையை, நாம் இயேசுவுக்காக சகிக்க வேண்டிய காரியம் என்ன நாம் பார்த்தோம் என்று சொன்னால், முதலாவதாக நாம் கிறிஸ்துவுக்காக பாடுகளை சகிக்க வேண்டும். பாடுகள் தான் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிறது. நாம் பாடுபட்டோமானால் நமக்கு வைத்திருக்கிற சில ஆசீர்வாதங்கள். ரெண்டு தீமோத்தேயு புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, அவரோடு கூட பாடுகளை சகித்தோமானால் அவரோடு கூட ஆளுகை செய்வோம். நாம் அவரை மறுதலித்தால் அவரும் நம்மை மறுதலிப்பார். இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும்போது சொல்லுகிறார், அவரோடு கூட பாடுகளை சகித்தோமானால் அவரோடு கூட ஆளுகை செய்வோம். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, காலத்தின் பாடுகள் வரப்போகிற மகிமைக்கு ஒப்பானவைகள் அல்ல. இயேசு கிறிஸ்து வரும் பொழுது இந்த பாடுகள்லாம் மறைந்து நாம் தேவனோடு கூட உட்கார்ந்து இந்த பூமியை அரசாளுவோம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேவனோடு ஆளுகை செய்கிற அனுபவம் நமக்கு இருக்க வேண்டுமானால் நாம் இக்காலத்தின் பாடுகளை குறித்து நாம் பயப்பட வேண்டாம். உபத்திரவத்தோடு கூட தேவன் நமக்கு வாக்குத்தத்தங்கள் நிறைவேற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லிக்கிறார். நாம் இந்த உபத்திரவ நாட்களை தேவனோடு கூட சகிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. தேவனுடைய பிள்ளை, அதுதான் தேவன் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள். நாம் பாடுகளை சகித்தோமானால், உபத்திரவங்களை சந்திப்போமானால், போராட்டங்களை கண்டு நாம் சகித்திருப்போமானால் பயப்பட வேண்டாம். ஒரு நாள் நாம் தேவனோடு கூட உட்கார்ந்து இந்த பூமியை இந்த நாட்களை ஆளுவோம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆகவே பாடுகளை குறித்து நாம் பயப்பட வேண்டாம். ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசித்தோமானால், ஆதலால் நாங்கள் உபத்திரவப்பட்டாலும் அது உங்கள் ஆறுதலுக்கும் இரட்சிப்புக்கும் ஏதுவாகும். நாங்கள் ஆறுதலடைந்தாலும் அது உங்களுக்கு ஆறுதலுக்கும் இரட்சிப்புக்கும் ஏதுவாகும். நாங்கள் பாடுபடுகிறது போல நீங்களும் பாடுபட்டு சகிக்கிறதுனாலே அது இரட்சிப்பை பலன் செய்யும். உபத்திரவப்பட்டாலும் அது உங்களுக்கு ஆறுதலும் இரட்சிப்புமாக இருக்கும். ஆகவே தேவனுடைய கரத்திலே நாம் அதை பெற்றிருக்கிறோம் என்று உணர்ந்து உபத்திரவத்தின் மத்தியிலே நாம் பாடுகளை சகிக்க கற்றுக்கொள்ளுவோம். தேவனுடைய பிள்ளையை நாம் இந்த கர்த்தருக்குள் இருக்க வேண்டுமானால் நாம் பாடுகளை கண்டு பயப்படக்கூடாது, உபத்திரவத்தை கண்டு பயப்படக்கூடாது. என்றால் உபத்திரவத்திலே தேவன் நம்மோடு கூட இருக்கிறேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். நாம் இருக்கிற இந்த இருண்ட உலகத்தில் போராட்டங்களும் பிரச்சனைகளும் அடுத்தடுத்து அடுத்தடுத்து நம்மை சந்திக்கிறதை குறித்து வாசிக்கிறோமானால் விசுவாசி தெளிவாக இருக்க வேண்டும். தேவனாய கர்த்தர் நம்மை அழைத்து போகிற கடைசி நாட்களிலே நாம் உபத்திரப்பட்டாலும் கூட பயப்படாமல் கர்த்தாவை நாங்கள் பாடுகளை சகிப்பதினால் உம்மோடு கூட அரசாளுவோம் என்ற வார்த்தையை நாம் மறந்து விடாதபடிக்கு நாம் தேவனுடைய சமூகத்திலே காத்திருப்போம். அவர் நம்மை ஆளுகையோடு நமக்கு பாடுகளை இந்த நாட்களை அனுபவித்தாலும் நமக்கு ஆளுகை செய்ய கர்த்தர் உதவி செய்வார். இந்த நம்பிக்கை கர்த்தர் கொடுத்ததுக்காய் நன்றி செலுத்துவோம். பாடுகளை கண்டு பயப்படாதே, உபத்திரவத்தை கண்டு பயப்படாதே. இந்த நாளிலே கர்த்தர் உனக்கு உதவி செய்து உன்னை உயிரோடு கூட வைத்து உன்னை ஆளுகை செய்ய கர்த்தர் உதவி செய்வார். அந்த நம்பிக்கை கர்த்தர் நன்றி செலுத்துவோம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. எங்கள் மகா கிருபையும் இரக்கமும் மாறாத அன்பும் கொண்ட எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, நாங்களும் உம்மோடு கூட பாடுகளை சகிக்கும் பொழுது நீர் எங்களுக்கு ஆளுகை தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். நான் உபத்திரப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன் என்று தாவீது சொன்னது போல கர்த்தாவே நாங்களும் சொல்ல நீர் எங்களுக்கு உதவி செய்யும். புதிய கிருபைகளை தாரும், மகிமைப்படுத்தும், ஆசீர்வதியும். இந்த காலை வேளை எங்களோடு கூட உம்முடைய வார்த்தைகளை கேட்க உதவி செய்தற்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதித்து மகிமைப்படுத்தும், பாதுகாத்தும் தேவனுடைய கரம் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென்.